கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் வந்து வாக்கிங் காலையிலே நான் போகும்போது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு முதல்ல நான் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்டார் பற்றி தான் ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது நான் வாக்கிங் காலையில் எப்போதும் போயிட்டுருக்கும்போது அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் கிறிஸ்துவ வீட்டில் வீட்லேயும் ஸ்டார் போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டில் ஸ்டார் தொங்க போட்டிருந்தாங்க. அது ஒரு ஒரு கலரில் இருக்கவே அதை நான் ரசிச்சுட்டே போனேன். ஒரு இடத்துல வந்து அழகாக வால் நட்சத்திரம் மாதிரி அழகாக நீண்டாக ஒரு ஒரே ஒரு முனை மட்டும் நீட்டாக அழகாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஓ, இது நல்லா இருக்குது, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கும்போது ஒரு வீட்டில் மட்டும் கூக்குனா குருவியில் லைட்டை போட்டு தொங்க விட்டுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் உடனே, ஆண்டவரே இது அழகாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன். அப்போ ஆண்டவருக்கு நான் வானத்தில் கூக்குனா குருவியமாக அடையாளமாக காட்டினேன் அப்படின்னாரு. அது ரொம்ப அந்த வார்த்தையானது ரொம்ப கோபமாக இருந்துச்சு. இதை வேற நீ நல்லா இருக்குன்னு சொல்கிற அப்படின்னாரு. எனக்கு அப்படியே கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இது நான் என்ன அடையாளமாக காட்டணும்னு அதை தான் நீங்கள் தொங்க விடணும் வச்சோம். எப்படி கூக்குனா குருவி அடுத்தவங்க என்ன செய்வாங்க, பாம்பு மாதிரி தொங்க விடுவாங்க, இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவியா அப்படின்னாரு. அதுக்கு பிறகு நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். ஸோ ஆண்டவர் என்ன அடையாளமாக வானத்தில் காட்டினாரோ அந்த ஸ்டாரை நீங்கள் தொங்க விடுங்க. நிறைய வீட்டில் விதவிதமாக அழகாக தொங்க விடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது தேவனுக்கு பிடிக்காது என்பதை நான் இந்த ஒரு பகுதியிலே நான் தெரிந்து கொண்டேன். ஆண்டவருடைய வார்த்தையிலே நான் தெரிந்து கொண்டேன். அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், தேவன் எதை அடையாளமாக வைத்தாரோ அந்த அடையாளத்தை நீங்கள் ஸ்டாராக தொங்க விடுங்க. மற்றபடி எதுவும் வேண்டாம். சரிங்களா? Thank you.